ஒரு சிலர் கேட்குறீங்க, பிபி உள்ளவங்க சாப்பிடலாமா? சாப்பிடலாம். தைராய்டு உள்ளவங்க சாப்பிடலாமா? சாப்பிடலாம். கர்ப்பப்பை சார்ந்தா பிரச்சனை உள்ளவங்க சாப்பிடலாம், சாப்பிடலாம். குழந்தை பேருக்கு ட்ரை பண்றவங்க, மலட்டுத்தன்மையா உள்ள ஒரு சிலர் இந்த பழங்களை தொடர்ந்து எடுத்து போனால் அந்த மலட்டுத்தன்மையும் சரியாகும்னு சொல்றாங்க. உங்க உடல் தூய்மையாகும், ரத்தத்தில் இருக்கிற கழிவுகள் வெளியேறும், ரத்தம் தூய்மையாகும், உள்ளுறுப்புகள் பலப்படும், உடம்புக்கு இம்யூனிட்டி பவர் வரும், சக்தி வரும், உடம்புக்கு அப்படியே ஸ்டெமினா பயங்கரமா இருக்கும்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணை நன்றியும் வாழ்த்துகிறோம். இன்னைக்கு என்னுடைய பாட்டி ஊருக்கு வந்திருக்கோம். இது வரைக்கும் நம்முடைய iyarkaiye marundhu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபாலோ பண்ணாத ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்காக நிறைய வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ஒளிப்பதிவேற்றம் செய்கிறோம். நீங்கள் எங்களுக்கு உற்சாகம் கொடுத்த மாதிரி இருக்கும். சரி, இன்றைக்கி என்னுடைய பாட்டி ஊரில் நாவல் பழ தோட்டம், என்னுடைய மாமா தோட்டம், நிறைய நாவல் பழம் இருக்குது. நிறைய சாப்பிட்றாங்க. இங்கே யார் வேணாலும் வந்து பிடுங்கிட்டு போகலாம். இங்கே ரொம்ப அருமையாக இருக்கும். சரிங்களா? இந்த நாவல் பழத்தை பற்றி நிறைய பேர் பேசியிருப்பாங்க. இன்றைக்கி நான் அதை பற்றி தான் பேச போகிறேன். கடைசியில் ஒரு அற்புதமான தகவல் சொல்கிறேன். ஒரு காயகல்பம் மருந்தா இது எப்படி செய்யலாம் அப்படின்னு, அதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அது என்னுடைய குருநாதர் சொன்னது. இந்த நாவல் பழத்தில் பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ இருக்குது, விட்டமின் சி இருக்குது, விட்டமின் பி இருக்குது. அதே மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி இது சாப்பிடும்போது அதிகமாக வரும். இது யார் சாப்பிடக்கூடாதுன்னா, இந்த நாவல் பழம் அப்படியே சாப்பிடக்கூடாது. யார் அப்படின்னு சொன்னால் சளி காய்ச்சல் உள்ளவங்க சாப்பிடக்கூடாது. சரிங்களா? இது அதிகமாக சாப்பிட்டாக்க தொண்டை பிடிக்கும். ஒரு சில பழங்கள் பார்த்தீங்கன்னாக்க இது நல்லா பழுத்து இருக்கும். பழுக்காத தர்ணா பழம்னு சொல்லுவாங்க. அந்த பழத்தை சாப்பிட்டீங்கன்னாக்கா, இதாக சாப்பிட்டாக்க, இதெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா தொண்டை பிடிக்கும். பழுத்த பழமாக சாப்பிடுங்க. அதே மாதிரி இந்த பழத்தை நிறைய சாப்பிட்டீங்க, சாப்பிட்டுன்ற போது எதனா ஆயிடுமான்னு பயமாக இருந்தால் நெல்லிக்காய் இருக்குல்ல, சாதாரண நெல்லிக்காய் சாப்பிட்டீங்கன்னா இதனால் வர்ற தீங்கு எதுவாக இருந்தாலும் முறிச்சிடும். சரிங்களா? உங்களுக்கு நல்ல தகவல் சொல்லியிருக்கேன். இது என்னென்ன நோய்களை சரி பண்ணும் அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். பழம் வேறு நிறைய தூங்குது, சாப்பிடலாம் போல ஆசையாக இருக்குது. முதல்ல பழத்துடைய வேட்டையை முடிச்சிடுவோம் வாங்க.
நோய் நொடி இல்லாமல் இருக்குன்னா இந்த மாதிரி இயற்கையான பழங்களை வந்து நம்ம நிறைய சாப்பிடணும். பழம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. செடி இருக்கும்போது அப்படியே சாப்பிடணும் ஆசை. என் பாட்டி ஊருக்கு வரும்போது நிறைய இருக்கும், சாப்பிடுவோம். இன்னும் நல்லா பழமாக இருந்தால் சாப்பிடலாம்ல. இங்கே பாருங்க, ஆப்பிள் மாதிரி இருக்குது. இது காயாக இருக்குது. ஆ பழமா பழமா பழம் வந்து சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, நல்லா ஆப்பிள் மாதிரி இருக்குல்ல. இது சாப்பிட சாப்பிட ரத்தம் தூய்மையாகுங்க. இந்த கொட்டையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இதை காய வச்சு மேலே இருக்கிற ஓடை எடுத்துட்டு உள்ளே இருக்கிற பருப்பை அரைச்சி வச்சு உள்ளே இருக்கிற பருப்பை அரைச்சி வச்சு அந்த பருப்பை காலை இரவு கசாயம் மாதிரி போட்டு குடிச்சோம்னா சர்க்கரை நோயுக்கும் காலை இரவு போட்டு குடிச்சோம்னா சர்க்கரை நோயாளருக்கு மிக சிறப்பாக வேலை செய்யும். பழம் நிறையா இருக்குது, பறித்து சாப்பிட்டே இருக்கலாம். சூப்பராக இருக்குங்க. நேயர்களே, விதவிதமாக பழங்கள் பறித்து சாப்பிட்டாச்சு மாமாவுடைய தோட்டத்தில், பாட்டி ஊரில். இந்த நாவல் பழம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய்க்கு மிக சிறப்பாக வேலை செய்யுங்க. சர்க்கரை நோய் உள்ளவங்க இந்த நாவல் பழத்தை காலை இரவு காலை இரவு உங்களுக்கு போதுமான அளவு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் இந்த கொட்டைகளை வெளியே விசாட்டாமல் வெயிலில் காய வச்சு, அந்த வெயிலில் காய வச்சு அந்த கொட்டை நல்லா உணர்ந்த பின்னாடி அந்த கொட்டையில் இருக்கிற ஓடை எடுத்துட்டு அதனுடைய விதை இருக்கு இல்லையா, அதை நல்லா காய வச்சு நசுக்கி காலை இரவு காலை இரவு உங்களுக்கு போதுமான அளவு தண்ணியில் ஊற்றி சுடுதண்ணியில் விட்டு கஷாயமாக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட சர்க்கரையின் அளவு இருந்தாலும் படிப்படியாக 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 குறையிறதா கண் கூட பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி வயிறு சம்பந்தமான பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்களுக்கும் இதில் நீர்ச்சத்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால வயிறு சார்ந்த கோளாறுகளையும் சரி பண்ணும். அஜீரணமாக இருக்குது, ஏப்பம் வருது, வரும்போது புளிச்சேப்பம் வருது, பித்த வாந்தி வர்ற மாதிரி இருக்குது அப்படின்றவங்களும் தாராளமாக சாப்பிடலாம். கல்லீரல் சார்ந்த பிரச்சனை இருக்குது, எல்எஃப்டி டெஸ்ட் எடுத்து பார்த்தேன், லிபிட் டெஸ்ட் எடுத்து பார்த்தேன், கல்லீரல் இருக்குது, கல்லீரலில் பிரச்சனை இருக்குது, கொழுப்புலையும் அதாவது லிபிட் ப்ரொஃபைலையும் பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்கள அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களும் இந்த பழத்தை எடுத்துகிட்டு வரும்போது நல்லா முன்னேற்றம் இருக்கும். கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளும் சரியாகும். கல்லீரலில் சுரக்கிற என்சைம்கள் சரியாக சுரக்கும்.
அதே மாதிரி நாக்கில் நாக்கிலிருந்து ஆசன வாய் வந்து புண்கள் இருக்குது அப்படின்றவங்களும் இந்த பழத்தை தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும்போது அனைத்து வகையான புண்களும் மாறும். ஒரு சிலர் சொல்கிறீங்க, ஐயா பைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்குது எனக்கு, நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னாக்க இந்த பழத்தை சாப்பிட்டீங்கன்னா பைல்ஸ் கம்ப்ளைண்ட்டும் சரியாகும். ஒரு சிலர் கேட்குறீங்க, பிபி உள்ளவங்க சாப்பிடலாமா? சாப்பிடலாம். தைராய்டு உள்ளவங்க சாப்பிடலாமா? சாப்பிடலாம். கர்ப்பப்பை சார்ந்தா பிரச்சனை உள்ளவங்க சாப்பிடலாம், சாப்பிடலாம். குழந்தை பேருக்கு ட்ரை பண்ணுறவங்க, மலட்டுத்தன்மையாக உள்ள ஒரு சிலர் இந்த பழங்களை தொடர்ந்து எடுத்து போனால் அந்த மலட்டுத்தன்மையும் சரியாகும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ரத்தத்தில் ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறீங்களே, அவங்களும் இந்த பழத்தை எடுத்துகிட்டு வரும்போது அதையும் சரியாகும். சுருக்கமாக ஒன்று சொல்லட்டுங்களா? நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதிக்கும் இதில் ஒரு அற்புதமான ஒரு மருந்து சொல்லட்டுமா? என்னன்னா, இப்போ இந்த நாவல் பழம் இருக்குன்னு வைங்களேன், எங்கிட்ட நிறைய நாவல் பழம் இருக்குது. இந்த நாவல் பழம் இருக்கு இல்லையா, கஷாயமாக செய்யறதுக்கும் டானிக்காக செய்யறதுக்கும் லேகமாக செய்யறதுக்கும் இல்லை ஒயின் மாதிரி செஞ்சு நீங்கள் வச்சுக்கிறதுக்கும் இந்த நாவல் பழத்தை பாருங்க, இந்த சதை ஒரு ஒரு கேஜி, நெல்லிக்காய் சதை ஒரு ஒரு கேஜி எடுத்து நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி நீங்கள் கஷாயமாவோ லேகியமாவோ டானிக்காவோ ஏதாவது வேணுமென்னா செஞ்சு வச்சுட்டு தினமும் காலை மாலை காலை மாலை நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன் என் குருநாதரோட, சாப்பிட்டு வரும்போது நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதியும் கேட்கும். ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. ஒருவேளை அதெல்லாம் அது இது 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 வந்து நான் எப்போ சொல்றேன்னா, இது மாதிரி சீசன் இப்போ நிறைய இருக்குல்ல, இப்போ செஞ்சு வச்சுக்கினாக்க ஒரு வருஷத்துக்கு வர்ற மாதிரி செஞ்சு வச்சுனாக்க உங்களுக்கு தேவையான இம்யூனிட்டி பவர் உடம்புல கிடைக்கும், ரத்தம் தூய்மையாகும்னு சொல்ல வரேன். அதுவே சீசன்ல நீங்க செஞ்சு சாப்பிடணும்னா, இப்போ இந்த நாவல் பழம் இருக்குன்னு வைங்க, சீசன்ல மட்டும் செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எவ்வளோ எடுத்துக்கணும்னா, ஒருத்தர் சே ஒருத்தர் செய்யறதுக்கு எனக்கு எனக்கு என்ன பண்ணணும் தெரியுமா, ஒரு இருபது கிராம் இந்த நாவல் பழத்தை சதையாக எடுத்துப்பேன். அதே மாதிரி இருபது கிராம் நெல்லிக்காய் சதையாக இருப்பேன். இல்லை தேவைன்னா பத்து பத்து கிராம் கூட எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சி ஒரு நாளைக்கு ஒரு முறை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடல் தூய்மையாகும், ரத்தத்தில் இருக்கிற கழிவுகள் வெளியேறும், ரத்தம் தூய்மையாகும், உள்ளுறுப்புகள் பலப்படும், உடம்புக்கு இம்யூனிட்டி பவர் வரும், சக்தி வரும், உடம்புக்கு அப்படியே ஸ்டெமினா பயங்கரமாக இருக்கும், சதை நரம்பு எல்லாமே சரியாகும், கெட்ட கொழுப்புகள் கரைஞ்சி ஓடி போகும். அப்படிப்பட்ட மருத்துவ குணம் உள்ளதான் இந்த நாவல் பழம். இது எல்லாமே பயன்படுத்துங்க. சீசனில் கண்டிப்பாகவே சாப்பிட மறந்துடவே மறந்துடாதீங்க. ஏன்னா நேர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.